Hi, welcome to Imrana Kitchen. இன்றைக்கி Imrana Kitchenல sambar தான் செய்ய போகிறோம். என்ன தான் நம்ம செஞ்சாலும் sambar அம்மாலாம் செய்கிற மாதிரி sambar வரல அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கான sambarrecipe இது. ஒரு குக்கரில் ஒரு ஒன்றே கால் டம்ளர், குட்டி டம்ளர் அளவு பருப்பு, துவரம் பருப்பு எடுத்து போட்டு அதிலே ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் பருப்பு மூழ்கிட்டு இன்னும் ஒரு லேயர் வர்ற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் அளவு விளக்கெண்ணெய் ஊற்றி ஒரு மூணு விசில் வச்சு அடுப்பு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு துண்டளவு தேங்காயை மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இன்னொன்று ஒரு குட்டியாக நெல்லிக்காயை ஊற போட்டிருக்கேன். தேங்காயை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பச்சை மிளகா, நாலு பூண்டு, ஒரு எட்டு வெங்காயம், சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் ரெண்டு பெரிய தக்காளியை போட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு தக்காளியிலே போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். நான் இன்றைக்கி sambarக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். இதையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச sambar தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு சக்தி sambar தூள், இது இந்த மசாலா போட்டு வச்சு பாருங்கள், சூப்பராக எம்மியாக வரும். இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். sambar தூள் போட்டு நல்லா வரும் sambar. Sambar தூள் போட்டு ரெண்டு வணக்கு வணக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா காயை வேக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு அந்த தண்ணி கொதிச்சு ஃபஸ்ட்டு காய் நல்லா வேகட்டும். இடையிடையே மூடியை ஓப்பன் பண்ணி நம்ம கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். காய் நல்லா வேகட்டும். அதுக்கு இடையில நம்ம மாங்காயை கட் பண்ணி எடுத்துக்குவோம். நமக்கு இங்கே நம்ம ப ஃபஸ்ட்டு பருப்பு வேக வச்சுருந்தோம்ல, பருப்புமே நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்ட மாதிரி கலந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு காயில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி காய் கொஞ்சம் வெந்துட்டு வருது. இப்போ பார்த்தா உருளைக்கிழங்கு இன்னும் கொஞ்சம் வேகணும் போல் இருக்குது, அதனால மூடி வச்சுட்டேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி மறுபடியும் காய் வெந்திருக்கான்னு செக் பண்ணோம்னா காய் நல்லா வெந்திருக்கு. வெந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பு, ஊற வச்சு வச்சுருந்த புளியை நல்லா கரைச்சி கசடு இல்லாமல் தண்ணியை மட்டும் வடிகட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஒரு துண்டு அளவு தேங்காய், தேங்காய் நிறையா sambarக்கு சேர்த்தக்கூடாது, கொஞ்சமாக மட்டும் சேர்த்திக்கணும். குக்கரை அலசி ஊற்றிட்டு தண்ணி, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயும் போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு கொதி வந்தால் போதும். மாங்காய் அந்த ஹீட்லேயே வெந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை மட்டும் கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணோம் அப்படின்னா நமக்கு sambar ரெடி. அதுக்கடுத்து தாளிப்பு எப்படின்னா நம்ம எண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், ஒரு நாலு வெந்தயம் போட்டுட்டு ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக கறி லீஃப் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுட்டு தாளிச்சிட்டு நம்ம அதை அந்த பாத்திரத்துலையே நான் sambar செஞ்சோம்ல அதை அப்படியே தூக்கி ஊற்றிட்டேன். ஏன் அப்படின்னா இந்த பாத்திரத்தை அப்படியே கொண்டு போய் டேபிளில் வச்சுட்டோம்னா ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வேறு ஒரு பாத்திரத்தில் தாளித்து அதுலேயே சாம்பாரை ஊற்றி டேபிளில் கொண்டு போய் வச்சுட்டேன். இந்த மாதிரி நீங்கள் sambar செஞ்சு பாருங்கள், அம்புட்டு ருசியாக அம்மாலாம் செய்கிற மாதிரி டேஸ்ட்டு கிடைக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.